லெமன் வாசனைப்பா பயங்கரமா இருக்கு. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். போன விலாக்ல சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன்ல மாட்டுப் பொங்கல் விஷஸ், அந்த விலாகோட கண்டினியூவேஷன் தான் இன்னைக்கு மாட்டுப் பொங்கல்.
ஆமாம்,
நேற்று போன விலாக்ல நம்மளோட சர் சர்ப்ரைஸ் விசிட் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதோட கண்டினியூவேஷன் இன்னைக்கு நெக்ஸ்ட் டே. அப்படி வாங்க, போன விலாக்லேயே நம்ம சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ அப்படியே பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ண போறோம். ப்ராசஸிங் போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, அடுப்புல செய்ய போறோங்க.
அடுப்பில் இங்கே பாருங்க, அப்படியே தென்னை தேக்கு தோப்பு.
விறகடுப்பு விறகடுப்பு பத்த வச்சு பிரியாணி ஒரு நேச்சுரலா செய்யறோம்.
ஆமாம் ஆமாம்
நேச்சுரல் சீனோட செய்யறோம். விறகு அடுப்புல சாதா ஒரு ஒயிட் ரைஸ் செஞ்சா கூட அதோட டேஸ்டே வேற. ஆனா இன்னைக்கு நம்ம விறகு அடுப்புல விறகு பத்த வச்சு பிரியாணி பண்ண போறோம். எப்பவுமே விறகு அடுப்புல பிரியாணி பண்றதுன்னா இந்த மாதிரி பாத்திரத்துல வந்து இந்த மாதிரி மண் பூசிக்கணும். எதனாலனா கறி பிடிச்சாலும் ஈஸியா கழுவிடலாம், கறி ரொம்ப பிடிக்காது. அதுக்காக அப்படி பண்ணிடணும். நம்ம ஸ்டைல் எப்பவுமே திண்டுக்கல் தலப்பு திண்டுக்கல் பிரியாணி தான் பண்ண போறோம். அதுக்கு தான் இங்க பாருங்க, நம்ம ஏற்கனவே ஏற்கனவே பிரியாணி திண்டுக்கல் வீடியோ நிறைய போட்டிருக்கோம். நம்மள நம்மள போட்டிருக்கோம், எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் ஓப்பனில் ஓப்பனில் செஞ்சு இதான் ஃபஸ்ட் எடு.
மெயின் இன்கிரீடியன்ஸே இங்க பாருங்க, ஓப்பன்ல பண்றது இல்ல, ஓப்பன்ல நிறைய பண்ணிருக்கோம். வீடியோக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
ஆமாம்
ஆ இதை பாருங்க, இதுக்கு வெங்காயம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியா இருக்கு. இது வந்து புதினா பச்சை மிளகா ரெண்டும் அரைச்சி வச்சிருக்கோம். இது கொஞ்சம் ரெண்டு கிலோ பண்ண போறோம் இன்னைக்கு நம்ம. ரெண்டு கிலோ மட்டன் இல்ல ரெண்டரை கிலோ மட்டன் ரெண்டு கிலோ அரிசி போட்டு பண்ண போறோம்.
ஆமாம் ஆமாம்.
எப்பவுமே அரிசியை விட மட்டன் கொஞ்சம் கூடுதலா இருந்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால ரெண்டு கிலோ வெங்க ரெண்டு கிலோ மட்டன் பிரியாணிக்கு இது வந்து வெங்காயம் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கோம். ரெண்டும் சேர்த்து ஒரு ஒன்னே கால் கிலோ எடுத்திருக்கோம் ரெண்டும் சேர்த்து நினைக்கிறேன். வாங்க பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். டபரா வேற காஞ்சிருச்சு.
ம் மங்களகரமாக நெய்யில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இந்த எப்பவுமே திண்டுக்கல் பிரியாணிக்கு வந்து சரிசமமா நெய் இருக்கணும், அப்பதான் டேஸ்ட் கொடுக்கும் திண்டுக்கல் பிரியாணி மட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பாஸ்மதிக்கெல்லாம் வந்து கம்மியா போட்டா கூட பரவாயில்ல, ஆனா திண்டுக்கல் பிரியாணினா முழுக்க முழுக்க நெய் தான். அப்படியே திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்டுட்டு அடுத்த வேளை சாப்பிட்ற வரைக்கும் அந்த மனம் நம்ம கையில இருக்கணுங்க. அதுதான் ஒரிஜினல் திண்டுக்கல் பிரியாணி. பெரிய வெங்காயம் இது ஒரு முக்கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். பெரிய வெங்காயம் முக்கால் கிலோ இருக்கும், சின்ன வெங்காயம் ஒரு முக்கால் கிலோ இருக்கு. ஃபர்ஸ்ட் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம், கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்க போறோம்.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச ரெசிபியை சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம், செஃப் வனிதா.
செஃப்லாம் இல்லைங்க, எங்க அம்மா தான் செஃப். அவங்க கிட்ட இருந்து தான் நானே இதை கத்துக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம். அது ஷோ ஷோ வேறு தள்ளி போட்டாங்க அந்த கலைஞர் டிவியில், சொல்ல மறந்துட்டோம்.
நான்லாம் கத்துக்குட்டி தான். ஆமாங்க, நிறைய பேர் வந்து நம்ம கலைஞர் டிவில வா தமிழாவா ப்ரோக்ராம் என்ன பன்னெண்டு மணிக்கு கால் பண்றாங்க.
ஆ, வா தமிழாவா போயிருந்தோம்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கால் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், ஷோவே போடல, வேலை பார்க்குறோம்.
நம்ம ப்ரோக்ராம் வரும்னு சொல்லி டிவி முன்னாடியே உட்காந்துருக்கோம், கடைசியில் வேற ஏதாவது ப்ரோக்ராம் போடுறாங்க. ஆனா எங்களுக்கே கரெக்டான டேட் சொல்லல.
நெக்ஸ்ட் வீக் நினைக்கிறேங்க, போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க.
சண்டேன்னு சொல்லியிருக்காங்களே தவிர இது எந்த சண்டேன்னு சொல்லல.
இந்த சண்டேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் கேட்டதுக்கு இந்த சண்டேவும் போடல.
ஏன்னா பொங்கல் டைம்ல அது போட்டா நல்லா இருக்காதுன்னு வேற ப்ரோக்ராம் போடுறாங்களான்னு தெரியல.
ஆமாம்,
கண்டிப்பா டேட்டோட வந்தவொடனே நம்ம அப்டேட் பண்ணலாம்.
அப்டேட் பண்ணலாம்.
எத்தனை இருக்கீங்களா? ஆ போடுங்க. சின்ன வெங்காயம் போட்டாச்சு.
என்ன அரைச்சி போட்டிருக்கு.
சின்ன வெங்காயமா அரைச்சி போடணும். பெரிய வெங்காயம் முக்கால் கிலோ வந்து முழுசா போடணும். சின்ன வெங்காயத்தை அதே முக்கால் கிலோ வந்து இந்த மாதிரி அரைச்சி போடணும். திண்டுக்கல் பிரியாணினாலே சின்ன வெங்காயம் தான். முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்திலே பண்ணுவாங்க. பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமா வதக் வதக்கிட்டு மீதி ஃபுல்லாவே சின்ன வெங்காயத்துல தான் பண்ணுவாங்க. திண்டுக்கல் பிரியாணியோட ஸ்பெஷல் சீக்ரெட்டே இந்த மசாலா தாங்க. அந்த நிறைய பேர் அந்த திண்டுக்கல் பிரியாணிக்கு இந்த கலர் எப்படி வருதுன்னு நினை யோசிப்பாங்க. அந்த காரணமே இந்த மசாலா தான். இது ஒன்றும் இல்லை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த ஜாவித்ரி, கொஞ்சமா ஜாதிக்காய், இதெல்லாம் தான் அரைச்சு இந்த மசாலா போல. இது இது வந்து இந்த பிரியாணி மசாலாக்கு மட்டும் இல்லை, சிக்கன் மட்டன் எதுக்கு பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இதுதான் அந்த திண்டுக்கல் பிரியாணி கலருக்கான முக்கிய காரணமே இதுதான்.
இதுவும் காரணம், மட்டனும் ஒரு காரணம். மட்டனும் இருக்கு அதில் பிளாக் ஆகிறதுக்கு.
இல்ல இல்ல இது போட்டாலே அந்த மட்டன் அந்த கலர் ஆயிடும்பா. இப்ப நான் நான் போடுறேன் பாருங்க, லைவா காமிக்கிறேன்.
வா,
ரெண்டு கிலோ மட்டன் பண்றோம்.
மூணு
அதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் போடலாமா?
வேணாம், மூணு விஷயம் போதும்.
மூணு ஸ்பூன் போட்டா போதும்.
இதே அதிகமாக ஓவராக வாசம்.
ஏன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ளேவர் அதிகமா வந்தா சாப்பிட நல்லா இருக்காது. இந்த மைல்டா ஃப்ளேவரோட அந்த நெய் வாசத்தோட கடலை எண்ணெயில பண்ணணுங்க. மெயினா திண்டுக்கல் பிரியாணினாலே கடலை எண்ணெய் தான் டேஸ்ட் கொடுக்கும். நெய் பிளஸ் அந்த கடலை எண்ணெயோட டேஸ்ட் தான் பிரியாணினாலே கடலை எண்ணெயில இப்ப செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து புதினாவையும் பச்சை மிளகாவையும் நம்ம அரைச்சு வச்சிருக்கோம்.
சுட சுட அவுட்டோர் பிரியாணி டைட்டில்.
இல்ல அப்படி வைக்க வேணாம். குடும்பத்தோட குடும்பத்தோடு இரண்டு கிலோ மட்டன் பிரியாணி
புது இல்லை இல்லை குதூகலமான, ஆமாம், குதூகலமான பிரியாணி.
பொங்கல் இல்ல பொங்கல் ஸ்பெஷல் குடும்பத்தோட இரண்டு கிலோ ஆட்டுக்கறி பிரியாணி தமிழில் வச்சிடலாமா?
ம் ம் வச்சிடலாம்.
இங்க பாருங்க, அது அப்படியே போட்ட உடனே நல்லா வதங்க வதங்க அந்த பிரவுன் கலர் வந்துரும். இப்போ
இங்க பாருங்க, பிரியாணி செய்யறதுக்குள்ளேயே இந்த குரங்கு தான் பாக்குதுன்னு பார்த்தா இந்த குரங்கு வந்துச்சு. ஏ
இல்ல வீடியோ எடுக்கிறது ஒரு குரங்கு இல்லையா? குரங்கு பாக்குறதுக்கு குரங்கு தானேங்க வரும். அதனால இல்ல பிரியாணி வாசத்துக்கு அந்த பிரியாணி வாசம் அடிச்சோடனே குரங்கே வந்துருச்சு. ஆஞ்சநேயரே பிரியாணி தேடி வந்துட்டாருப்பா.
ஐயோ
இவர் நான்வெஜ் ஆஞ்சநேயர் நினைக்கிறேன். பிரியாணி வாசனை அடிச்சோடனே வந்துட்டாரு.
அங்க பாருங்க, ஓடுறத பாருங்க, ஒரு மரத்துல ஏறி ஓடுறாரு. வந்திருக்காங்க. ஆய் சொல்லுங்க, சொல்லு. ஓய் சொல்லு. ஏய் சூப்பர், வெரி குட். ஆய் சொல்லுது பாரு. அவன் யாரு? உன் ஃப்ரெண்டா? அவன் பார்க்குறான் பாரு.
வாங்க வாங்க வாங்க, பிரியாணி இன்னும் ரெடி ஆகலப்பா.
ஆமாம் ஆமாம், இந்த இவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க, பிரியாணி செய்கிறாங்க.
இப்பதான் ஆன் the on the வே போய்கிட்டு இருக்கு.
செஃப் செஃப் இவங்க தான், பார்த்துங்க. கொஞ்ச நேரம் ஆகும், போயிட்டு அப்புறம் வாங்க. ஆ அவங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
வேணுமா பிரியாணி வேணுமா?
நாய் வளர்த்துட்டு பார்த்துருப்பீங்க, பூனை வளர்த்து பார்த்துருக்கீங்க. இவர் பேர் குரங்கு வளர்க்குறாரு பார்த்தீங்களா? ஆ இந்த மாதிரி போட்டுறாரு, எங்களாம் வந்து கடிக்க வருதுங்க அது அவர் எல்லா டைமில்.
ஏய் எப்படி சாப்பிட போயிருப்பா அது? கலர் செமையா சேஞ்ச் ஆயிடுச்சுல, இந்த லைட் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ இஞ்சி ஃபுல்லா போட்டுருவா.
அது அவ்வளோதானா?
இது எவ்வளோ இருக்கும்? ஒரு இரநூறு கிராம் இருக்குமா?
இரநூறு இரநூறு இருக்கும். இரநூறு
இருங்க போடணும், போடுங்க. எவ்வளோ போடணும்?
நூறு கிராம் தான். கிலோவுக்கு ஐம்பது கிராம் சொல்லுவாங்க.
இரு. ஒரு கிலோ பிரியாணிக்கு ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம ரெண்டு கிலோ பிரியாணி பண்ணுறதால நூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்.
இது வதங்கிறதுக்காக.
கொஞ்சமாக வதங்கிறதுக்காக உப்பு, மிளகாய் பொடி.
சரி.
ஒரு கிலோ பிரியாணிக்கு நூறு எம்எல் தயிர், ரெண்டு கிலோ பிரியாணிக்கு இரநூறு தயிர் போடுறோம்.
ஆமாம் ஆமாம்.
மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க, பஞ்சு பஞ்சா வெந்துருச்சு.
ஆமாம்
இப்போ வந்து நம்ம மட்டன் வேக வச்ச அந்த தண்ணியே எடுத்து இவர் கொஞ்சம் சூப் குடிக்க போறாராம். மிச்சத்தை நம்ம பிரியாணியில சேர்க்க போறோம்.
ஆமாம், கொஞ்சம் பசு தண்ணி ஆட் பண்ணாதான் அது கொஞ்சம் மட்டன் கொஞ்சம்.
பச்சை தண்ணி இல்ல, சுடு தண்ணி ஆட் பண்ணணும்.
போதுமா? இன்னும் கொஞ்சம் எடுக்கணும்.
இருங்க இருங்க. ஆ இல்ல, பச்சை தண்ணி தான் ஆட் பண்றாங்க.
இல்லை, பச்சை தண்ணி தான் ஆட் பண்ணுறாங்க. அவங்க எதுக்கு சொன்னாங்கன்னா சிக்கனு நல்லா வெந்து போயிருக்கு, இன்னும் சுடு தண்ணி ஊற்றுனா.
ஏற்கனவே கறி நல்லா வெந்துருச்சு, இன்னும் சுடு தண்ணி ஊத்தினா இன்னும் நல்லா வெந்துரும்.
ஏய் ப உப்பு போடணா.
ஆமாம் ஆமாம்.
உப்புலாம் போட்டு தண்ணி வந்து ஒண்ணுக்கு ரெண்டு. நீங்க கொஞ்சம் வர வரையா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்னே முக்கா வச்சா கரெக்டா இருக்கும். ஆனா எங்க வீட்டுல எல்லாரும் கொஞ்சம் கொலைய தான் சாப்பிடுவாங்க பிரியாணியை. அதனால ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணி வச்சிருக்கோம். அரிசி வந்து நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சா போதும் அரிசியை. ஏன்னா அரிசியோட சீரக சம்பாவோட மினிமம் டியூரேஷனே அரை இருபது நிமிஷம் தான். அதனால நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சா கரெக்டா இருக்கும்.
தலை கொஞ்சம் கட் பண்ணுறாங்களா? ம், அது புதினாவும் கொத்தமல்லியும்.
உப்பு தேவையான அளவு உப்பு.
குஸ்கா
ஆ ஆ இல்லை இல்லை, நான் கொட்டல, நான் கையிலே
தண்ணி இருக்குல்ல.
குஸ்கால தான் மட்டன் இல்லை.
போடுறேன்.
உங்களுக்கு அதுக்கும் அதான் நிற்கிறாரு. வாங்க வாங்கடா. அவங்க கேமரா தூ
மட்டன் நல்லா கொதிக்குது, பிரியாணி கொதிக்குது, அரிசி போட்டாச்சு. எப்பவுமே சீரக சம்பா அரிசியை வந்து வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணா அரிசி உடையும். ஆ பிரியாணி வாசனம் வர வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இரு இரு இரு, கிண்ட பார்த்து எடுமா. அப்படியே தான் நிறைய விடு, அடி பிடிக்காத அளவுக்கு. ம் இல்லை கிண்டு கிண்டு எடுத்துரு.
லாஸ்டா கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி தம் பண்ண போறோம்.
போதும் போதும். இதாலேயே இந்த கரண்டிலே நெருப்பு எடு. அப்புறம் கழுவி அள்ளி அப்படியே போட்டு உள்ள இருக்குது எல்லா நெருப்புமே எடுத்துரு. பழம் எடுத்துட்டு அங்கே போடுங்க. பழம் எடுத்துட்டு போடு. எது இருக்கு தண்ணி? இந்தா. இந்தா. அந்த வருஷத்துல
சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டு இருக்கு. லெக்
பயணம் பண்ற மாதிரி எல்லாம்
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுனா இருக்கிற ஸ்நாக்ஸ் எல்லாம் உட்காந்து அரைச்சிட்டு இருக்காங்க பாருங்க மேடம். அதில் டயர்ட் ஆகிட்டாங்க.
அதுதானே இங்க வரது. நம்ம வீட்டுல இதெல்லாம் பண்ண முடியுமா?
ம்
நான் நானே எல்லா வேலையும் பார்க்கணும். சாப்பிடலாம் டைம் இருக்காது, ஸ்நாக்ஸ் பாக்ஸும் தேட கூட டைம் இருக்காது.
அது என்ன ட்ரெஸ் கலரில் மேட்சாக இருக்குது அதுவும்.
அப்படியா? இப்பதான் நானே பாக்குறேன். ஸ்நாக்ஸ்
எத்தனை எத்தனை நாயுடு கைமா
பாக்ஸ் ஃபுல்லா ஸ்நாக்ஸ் தான், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம். சாப்பிடு.
ஆனா இப்ப சாப்பிட்டா பிரியாணி சாப்பிட முடியாது.
அதுவும்
அதனால இப்போ சாப்பிடாது.
தம் போயிட்டு இருக்கு பிரியாணி, இங்க சிக்ஸ்டி ஃபைவ் போயிட்டு இருக்கு. அப்படியே சுட சுட பொரிச்சதும் உங்களுக்கு லெக் பீஸ், எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஆமாம். ம்
ஓகே.
அந்த என்ன சொல்றது, அந்த டப்பா வாங்கினால இருந்து இது வரைக்கும் காலியாக.
என்ன சொல்,
ஏன்பா அநியாயப்பா நீங்க பண்றதெல்லாம். எல்லாருக்கும் சாப்பிடும் போது தானே சிக்ஸ்டி ஃபைவ். இப்பவே சாப்பிட்டா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடும்போது சாப்பிடும்போது இன்னொரு சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிக்கலாம் தானே, இன்னொரு லெக் வாங்கிக்கலாம் தானே.
நான் யாருக்கும் தெரியாம சுட்டுட்டு வந்துட்டேன். ரெண்டு பேர் மட்டும் தான் பார்த்துருக்காங்க.
பாத்தியா
அவங்க ஒரு வாய் கொடுத்துடலாம். அதனால உள்ள போய் உணர்வு பீஸ் சாப்பிடுவோம் நம்ம.
பாருங்க, யாருக்கு தெரியாம ஒண்ணு சாப்பிடுவாரு, அப்புறம் இன்னொன்னு வைப்பாங்க. செம பிளான்பா.
ஏங்க பர்த்டே பர்த்டே சொன்னீங்க, இன்னைக்கு என் பர்த்டே நீங்க மாட்டு பொங்கல் அதுமா, அதனால ஒரு அதனால ஒரு லெக் ஃப்ரீ.
உங்களுக்கு எத்தனை பேரு மா மாடு குரங்கு எத்தனை பேர் உங்களுக்கு?
அங்க பாருங்களேன், ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க.
பூனை வேற வந்திருக்கு. ஐய் இங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க வந்தாலும் வந்தீங்க, உங்களை பாக்குறதுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் லைனா வந்துட்டு இருக்காங்க.
எல்லாமே வராங்க.
ஏன்னா நம்ம பிரியாணி வாசனை அப்படி இருக்குது. ஓகேங்க, கரெக்டா நம்ம தம் போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு.
பிரியாணி திறக்க போறாங்க. கிட்ட
தம் ஓபன் பண்ண போறாங்க. அப்படியே அந்த வாழை இலை வாசத்தோட பிரியாணி ஸ்மெல் இங்க வரைக்கும் வருது.
ம்
எனக்கு பிரியாணியோட நீங்க சாப்பிட்ற சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்மெல் தான் வருது.
சும்மா கம கம கமன்னு இருக்குது.
செம்மையா இருக்குல்ல?
ம்
ஆ நாங்க இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு திண்டுக்கல் போலான்னு பார்த்தா இங்கே இன்னைக்கே திண்டுக்கல் பிரியாணி சாப்பிட்டாச்சு.
கொலவே இல்லையே.
இந்த பக்கம் பாருங்க, வாழை இலை ரெடி ஆயிட்டு இருக்கு. பந்தி போட ரெடி ஆயிட்டு இருக்கு வாழை இலை. எங்க பாருங்க, நான் என்ன எடுக்காதீங்க. உங்களை எடுக்கலக்கா, எடுக்கலக்கா.
எல்லாருக்கும் வெக்க வெக்கப்படாத வெக்கப்படாதுக்கா.
எடுங்க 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 எடுங்க, அக்கா எடுங்க, அக்கா எடுங்க.
ஆமாம் அக்கா எடுக்கூடாது யாரெல்லாம் சொல்றீங்களோ அவங்களாம் எடுத்துருங்க.
அக்கா ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க அக்கா.
ஹாய்
கெத்தா அப்படி கெத்தா.
அம்பரீஷ், அம்பரீஷ் ஹாய் செல்ல இருக்கும்.
பாவம், முழுங்காதக்கா.
ஏய் ஹாய் சொல்லுடா, எல்லாரும் ஹாய் சொல்லுடா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஆ ஹாய் சொல்.
பிரியாணி எப்படி இருக்கே கேளுங்க.
ரூபிகா பிரியாணி எப்படி இருக்கு?
பிரியாணி எப்படி இருக்கு?
ரிவ்யூ சொல்லுங்க.
சொல்லு, ஒவ்வொருத்தர சொல்லுங்க.
பிரியாணி நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
சொல்லு.
நல்லா இருக்கா? இலைய காலி பண்ணிட்டே நல்லா தான் இருக்கும் அப்போ.
சாய் கிட்ட கேளுங்க, அவன் சொல்லுவான்.
ஆ சாய் எப்படி இருக்கு பிரியாணி?
அல்டிமேட்டா சூப்பரா இருக்கு.
அல்டிமேட்டாக இருக்கா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்காம்மா? சரி
தீனா, நீ சொல்லு.
கம்மியா போடணும். வேணாம் வேணாம்.
ஏய், இவன்ட்ட கேளுங்க.
கொஞ்சமாக போடுறா, கொஞ்சம் போடுடா, சாப்பிட்றா.
போதும் போதும்.
ஆ, அம்ரிஷ் அம்ரிஷ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் சாப்பிடுறான்.
உனக்கு எப்படிங்க உனக்கு எப்படிங்க இருக்கு?
ரசம் சாதம் சூப்பரா இருக்கு.
ஆ ஆ
அவன் ரசம் சாதம், முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டான். பிரியாணி சாப்பிட மாட்டானா?
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
அவன்கிட்ட கேளுங்க ரிவ்யூ, ஃபுட் ரிவ்யூ.
ஃபுட் ரிவ்யூ இர்ஃபான் தம்பி இருக்காரு, சொல்லுங்க.
சூப்பரா சூப்பரா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்கா?
ரமேஷ், இந்த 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 கிண்ணத்தை என் டம்ளர் எடா.
சரி சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு முடிச்சுட்டாங்க. அப்படி அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான் நம்ம.
வாப்பா அண்ணா.
என்ன பலமான விருந்தா?
இலையை காலியாக தான் அது. இப்போ போ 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 எவ்வளோ நான் கறி ஒரே அன்பு தொல்லையாக இருக்குது, நிறைய வைக்கிறாங்க.
ஆல்ரெடி ஆல்ரெடி ரெண்டு தடவை ரெண்டு ரவுண்ட் போயிடுச்சு.
ஆமாம், இது மூணாவது ரவுண்டு. பாத்ரூம் அநேகமாக பாத்ரூம் கொஞ்சமாக நம்ம விட்டுருவாங்க நினைக்கிறேன்.
ஆ?
எவ்வளோ சாப்பாடு போட்டே இருக்காங்க, சாப்பிடவே முடியலங்க.
கையில பிரியாணி.
இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடும் போல அப்படி போட்டுட்டு இருக்காங்க.
மாமியார் வீட்டு கவனிப்பு.
இவங்க வந்து இவங்க ஒரு கரண்டி, அவங்க வந்து அவங்க ஒரு கரண்டி, என்ன பிடிக்கிறா நீ சாப்பிடு, என்ன பிடிக்கிறா சாப்பிடு சாப்பிடு சொல்லிட்டு என்ன எனக்கே பிடிக்காம போயிடுச்சுன்னா பார்த்துங்களேன். அந்த அளவுக்கு வயிறு வலிக்குது.
என்ன பிடிக்குது?
எப்படி?
எனக்காக ஒன்று, எனக்காக ஒன்று அப்படின்னு சொல்லணும். எனக்காக ஒரு கரண்டி, எனக்காக ஒரு வாய்.
எனக்காக ஒரு கரண்டி. இது சாப்பிட்டா கையில நெய் வாசனை வருதா?
அது
ஆ?
கரைஞ்சிடுச்சுண்ணே, அதை நீ சொல்லிட்டு இருந்தேன்னா
வருதா? ஜிஆர்பி நெய்க்கு ஆடு.
எல்லாம் எல்லாம் ஆடுங்க. அதான் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கறி நல்லா வெந்து.
கறி ரொம்ப வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. எல்லா ஆட்டு கறின்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் போல. பஞ்சு பஞ்சா சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்களே.
சென்னையில் வந்து ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி நூறுரூவா இருக்கும் கிலோ. இங்கே வெறும் ஏழ்நூறுபா தான்.
ஆமா, இன்னைக்கு வந்து சென்னையிலலாம் வந்து பொங்கல் டைம்ங்கிறதுல ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நூறு வரைக்கும்.
இன்னைக்கு செவன் ஹண்ட்ரட் தான்.
இங்க செவன் ஹண்ட்ரட் தாங்க. பேசாம போகும்போது ஒரு மூணு கிலோ வாங்கிட்டு போய் வச்சு மூணு ஆ உப்பு கறி போட்டு.
வத்தல் போட்டு வச்சுக்கோ. மூணு கிலோ வாங்கிட்டு போயிட்டு
இருங்க இருங்க.
உப்பு வேண்டாம்.
ஆ என்ன பண்ண சொன்னீங்க?
உப்பு கண்டம் போட்டு வச்சுக்கோ. ஒரு மூணு கிலோ வாங்கிட்டு போய் நைட்டு.
உப்பு கண்டம் போட்டு வச்சு.
ஆய் சொல்லு தாத்தா. ஆ ஆ ரைட். இவர் சூப்பராக சொல்லுவாரு. ரெண்டு கிலோ ஆய் சொல்றீங்களா, ஒரு கிலோ சொல்றீங்களா?
இது இல்லை. தனியா எதெல்லாம் அவ்வளோதான். நீ ரெண்டு பேரும் நடுவில் அப்படி உட்காந்துருப்பேன் நான்.
அவ்வளோதான். வனிதா சாப்பிட போகிறாங்க.
நீங்க சாப்பிட்டீங்கல்ல,
ஆ ஆ
வழி இவங்க நடந்து போகிறது வழி இருக்கா?
எல்லாரும் எல்லாருக்கும் பரிமாறணும்.
அப்படியா? சொல்லவே இல்லையே, லிஸ்ட்லேயே இல்லையே இது.
என்னங்க பண்றீங்க?
சும்மா எக்ஸசைஸ்
பால் போடுவாங்க.
எக்ஸசைஸ்.
கிரிக்கெட்.
அம்ரிஷ் தான் பவுலர். போடு போடு. என்னடா இப்படி போடுற? ஏய் அம்ரிஷ் கிட்ட கொடுப்பா. போடு போடு. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவுட்டு. ஒரு அவுட்டு, ரெண்டு அவுட்டு, மூணு அவுட்டு.
போடு அம்பரீஷ், ஓரம் போறோம் போ, அம்பரீஷ் ஓரம் போ. போடு
அம்ரிஷ் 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 அம்மா வீடியோ எடுக்கிற.
போடு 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 போடுமா.
சூப்பரா போடுங்க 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 போடுங்க.
ஆ போடு.
ஏய்
இங்கே வந்ததுலேருந்து நல்லா சாப்பிட்றது, ஒன்று தூங்குறது, அப்படின்னா எக்ஸசைஸ் மாதிரி நல்லா ஸ்போர்ட்ஸ் விளாட்றது தான், கிரிக்கெட் தான். இதெல்லாம் நம்ம ஊரில் பண்ண முடியாது.
ஆமா,
ஓடு ஓடு ஓடி நிற்கிறோம் காலையிலேருந்து நைட் வரைக்கும். இப்போ ரிலாக்ஸாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இந்த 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 வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஆமாம் வில்லேஜ் லைஃப், ஆமாம் அங்கே டைம் பாஸ்லாம் இங்கே கிடையாது.
இது வந்து வில்லேஜ் லைஃப். நம்ம ஊர் மாதிரி மால் பீச் அதெல்லாம் இருக்காது. ஆமா
இங்கே வந்து விளாட்ணுன்னா இது மாதிரி விளாட்னா உண்டு, இல்லைன்னா தூங்க வேண்டியது தான். வேறு டைம் பாஸே கிடையாது. இங்கே பக்கத்தில் மால்லாம் கிடையாது.
இருக்கு இருக்கு இருக்கு.
அதனால் என் ரொம்ப தூரம் போகணும், விழுப்புரம்குள்ளே போகணும்.
ஆனா இங்கெல்லாம் வந்து பெருசா அதுக்காகலாம்.
ஆஹா, திருவள்ளூர்ல இருக்கு, திருவெண்ணெய்நல்லூர்ல இருக்கு
ஆமாம்,
ஆ ஓகே
பார்க்.
திருவண்ணாமலை இருக்கா?
ஓகே.
இவர் லோக்கல் லோக்கல் காய் இவர், அதனால் அவர் எல்லாமே தெரியும் இவருக்கு. லோக்கல் தம்பி இவர், பக்கத்துல இருக்காரு.
ஆமா,
சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை.
மறக்காம திண்டுக்கல் பிரியாணி.
திண்டுக்கல் பிரியாணி நீங்களும் செஞ்சு பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
அதாவது நேற்று தான் ரெண்டு தடவை மூணு தடவை
காலை கூட காட்ட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்க மாட்டீங்களா நீங்களா? ஏய் கொடுக்க கூடாதுடா, இது தருவாங்க.
ஏய் நீ வாடா, அது அப்படியே கிளம்பி இல்லை போ, நீ போய் ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிக்க போ போ.
இருங்க இருங்க. ஏய் காசு பணம் பரவாயில்ல பணம் துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி.
போடுறது சின்ன